இந்த மும்மொழி கொள்கையை நீங்கள் ஏற்றுக்கொண்டால் தான் என்ன, ஏன் பிடிவாதம் பிடிக்கிறீர்கள் என்று சொல்லும் பொழுது அது நமக்கு தேவையில்லாத ஒன்றாக இருக்கிறது என்பதனால்தான் பேரறிஞர் அண்ணா காலத்திலிருந்து இருமொழி கொள்கையை நாம் பின்பற்றி கொண்டு வருகிறோம்.
இல்ல, மாநில அரசு பண்றது வரவேற்கத்தக்கது இல்லைங்க. மத்திய அரசு பண்றது சரியான விஷயம் தான். எல்லாம் எல்லாம் படிச்சா தானே நாளைக்கு ஒரே இதுல இருந்தா வேலைக்கு ஆகாது இல்லைங்களா? அடுத்த லெவலுக்கு போகணும் இல்லையா? பசங்களும் இருக்கப்பட்ட பசங்க மட்டும் அடுத்த லெவல் போயிட்டு இல்லாத பசங்க ஒரே மாதிரி இருக்கிறது நாட்டுக்கு முன்னேற்றம் கிடையாது இல்லையா? அடுத்த லெவலுக்கு போகணும். அது கரெக்ட். சாமானிய குழந்தைகள் இப்ப கிராமப்புறம் எல்லாம் போனீங்கன்னா பாவம் அந்த குழந்தைங்க எல்லாம் என்ன படிக்கும்? இங்கிலீஷ் மீடியம் கூட அதிகமா படிக்க முடியாது, ஒன்லி தமிழ் தான். அந்த தமிழை மட்டுமே கத்துட்டு அதுங்க என்ன பண்ண முடியும்? ஒரு ஒரு மொழி தெரிஞ்சா அதுங்க நாளைக்கு பிழைக்கிறதுக்கும் நாளைக்கு அதுங்க அடுத்த லெவல் போறதுக்கும் அதுங்க விருப்பம் இருக்கிற குழந்தைங்க படிக்கலாம், விருப்பம் இல்லாத குழந்தைங்க படிக்கணும்னு அவசியம் இல்லை இல்லையா? அது நம்ம எதுவும் தப்பா சொல்ல முடியாது இல்லைங்களா? இது மாநில அரசு பண்றது இந்த விஷயம் தப்பு தான். மத்திய அரசு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணணும் மாநில அரசும், அப்பதான் கொஞ்சம் நாடு கொஞ்சம் ஸ்மூத்தா போகும். இப்போ ரீசெண்டா அண்ணாமலை கூட சொல்லியிருந்தாரு, anbilmahesh நிறைய பேரு சீமான் பகைய பசங்க எல்லாருமே படிக்க வெளி பெரிய ஸ்கூல்ல படிக்கிறாங்க, சிபிஎஸ்ஐ அந்த மாதிரி. ஆனா மத்த இருக்கப்பட்டவங்க படிக்க வச்சிடுறாங்க, இல்லாதப்பட்டவங்க என்ன பண்ண முடியும் சொல்லுங்க? அது கரெக்டா தான் கேட்கிறாரு, கரெக்டு தான். அவங்க பிள்ளைங்க படிக்க வைக்கிறாங்க, அவங்க பிள்ளைங்களே அவங்க ஒரு மொழியில படிக்க வச்சிருந்தாங்கன்னா அவங்க இதை பத்தி பேசலாம், அடுத்த இதுல பேசக்கூடாது இல்லைங்களா? கூட நீங்க நாட்டுல பாத்தீங்கன்னா நிறைய குழந்தைங்க படிக்க கூட முடியாத அளவுக்கு நிறைய கஷ்டம் இருக்கு. அப்படி பாத்தீங்கன்னா நீங்க அவுட் சைட்லாம் பாத்தீங்கன்னா நிறைய இருக்கு. அதெல்லாம் பாத்தீங்கன்னா நீங்க இதை இன்னும் அதிகப்படுத்தணும். இன்னும் ஸ்கூலுக்கு நிறைய நம்ம சிட்டியை மட்டும் கவர் பண்றே சொல்லணும். அவுட்ல போனீங்கன்னா இன்னும் நிறைய எவ்வளவு கஷ்டங்களா இருக்கு குழந்தைங்க படிக்கிறதுக்கு. ஓட்டு ஸ்கூலு அதெல்லாம் பாத்தீங்கன்னா நீங்க ரொம்ப கஷ்டமா இருக்கும். பார்க்கலாம் குழந்தைங்க எப்படி படிக்கணும்ன்றத அவங்க தான் மேற்கொண்டு இவங்க தான் அரசாங்கம் தான் அதுக்கு முடிவு எடுக்கணும். எடுத்து அடுத்த லெவலுக்கு அவங்களை கொண்டு போகணும். இதுல போட்டி பொறாமைன்றது ரெண்டு பேருக்கும் இருந்தா மக்கள் தான் பாதிப்பாங்க. இல்ல, மாநில அரசு பண்றது வரவேற்கத்தக்கது இல்லைங்க. மத்திய அரசு பண்றது சரியான விஷயம் தான். எல்லாம் எல்லாம் படிச்சா தானே நாளைக்கு ஒரே இதுல இருந்தா வேலைக்கு ஆகாது இல்லைங்களா? அடுத்த லெவலுக்கு போகணும் இல்லையா? பசங்களும் இருக்கப்பட்ட பசங்க மட்டும் அடுத்த லெவல் போயிட்டு இல்லாத பசங்க ஒரே மாதிரி இருக்கிறது நாட்டுக்கு முன்னேற்றம் கிடையாது இல்லையா? அடுத்த லெவலுக்கு போகணும். அது கரெக்ட். சாமானிய குழந்தைகள் இப்ப கிராமப்புறம் எல்லாம் போனீங்கன்னா பாவம் அந்த குழந்தைங்க எல்லாம் என்ன படிக்கும்? இங்கிலீஷ் மீடியம் கூட அதிகமா படிக்க முடியாது, ஒன்லி தமிழ் தான். அந்த தமிழை மட்டுமே கத்துட்டு அதுங்க என்ன பண்ண முடியும்? ஒரு ஒரு மொழி தெரிஞ்சா அதுங்க நாளைக்கு பிழைக்கிறதுக்கும் நாளைக்கு அதுங்க அடுத்த லெவல் போறதுக்கும் அதுங்க விருப்பம் இருக்கிற குழந்தைங்க படிக்கலாம், விருப்பம் இல்லாத குழந்தைங்க படிக்கணும்னு அவசியம் இல்லை இல்லையா? அது நம்ம எதுவும் தப்பா சொல்ல முடியாது இல்லைங்களா? இது மாநில அரசு பண்றது இந்த விஷயம் தப்பு தான். மத்திய அரசு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணணும் மாநில அரசும், அப்பதான் கொஞ்சம் நாடு கொஞ்சம் ஸ்மூத்தா போகும். இப்போ ரீசெண்டா அண்ணாமலை கூட சொல்லியிருந்தாரு, anbilmahesh நிறைய பேரு சீமான் பகைய பசங்க எல்லாருமே படிக்க வெளி பெரிய ஸ்கூல்ல படிக்கிறாங்க, சிபிஎஸ்ஐ அந்த மாதிரி.
ஆனா மத்த இருக்கப்பட்டவங்க படிக்க வச்சிடுறாங்க, இல்லாதப்பட்டவங்க என்ன பண்ண முடியும் சொல்லுங்க? அது கரெக்டா தான் கேக்குறாரு, கரெக்டு தான். அவங்க பிள்ளைங்க படிக்க வைக்கிறாங்க, அவங்க பிள்ளைங்களே அவங்க ஒரு மொழியில படிக்க வச்சிருந்தாங்கன்னா அவங்க இதை பத்தி பேசலாம். அடுத்த இதுல பேசக்கூடாது இல்லைங்களா? கூட நீங்க நாட்டுல பாத்தீங்கன்னா நிறைய குழந்தைங்க படிக்க கூட முடியாத அளவுக்கு நிறைய கஷ்டம் இருக்கு. அப்படி பாத்தீங்கன்னா நீங்க அவுட் சைட்லாம் பாத்தீங்கன்னா நிறைய இருக்கு. அதெல்லாம் பாத்தீங்கன்னா நீங்க இதை இன்னும் அதிகப்படுத்தணும். இன்னும் ஸ்கூலுக்கு நிறைய நம்ம சிட்டியை மட்டும் கவர் பண்றே சொல்லணும். அவுட்ல போனீங்கன்னா இன்னும் நிறைய எவ்வளவு கஷ்டங்களா இருக்கு குழந்தைங்க படிக்கிறதுக்கு. ஓட்டு ஸ்கூலு அதெல்லாம் பாத்தீங்கன்னா நீங்க ரொம்ப கஷ்டமா இருக்கும். பார்க்கலாம் குழந்தைங்க எப்படி படிக்கணும்ன்றத அவங்க தான் மேற்கொண்டு இவங்க தான் அரசாங்கம் தான் அதுக்கு முடிவு எடுக்கணும். எடுத்து அடுத்த லெவலுக்கு அவங்களை கொண்டு போகணும். இதுல போட்டி பொறாமைன்றது ரெண்டு பேருக்கும் இருந்தா மக்கள் தான் பாதிப்பாங்க.